வணக்கம், Samayal Sannidhi. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஸ்பெஷல் மசாலா டீ தான் பார்க்க போகிறோம். இந்த டீயில் பிரியாணி இலை சேர்த்து டீ செய்ய போகிறோம். இந்த டீ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். சர்க்கரை தேவையான அளவு சேர்த்துக்கோங்க, உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி. ஒரு பிரியாணி இலை, ஒரு லவங்கம், இஞ்சி சின்ன துண்டு தோல் சீவிட்டு இந்த மாதிரி இடித்து சேர்த்துக்கலாம். ரெண்டு ஏலக்காவும் இடித்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொதிக்க வச்சுக்கலாம். டீ தூள் நான் ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு டீ தூள் சேர்த்துக்கோங்க. சிலருக்கு டீ டார்க்காக இருந்தால் பிடிக்கும், சிலருக்கு லைட்டாக இருந்தால் பிடிக்கும். அதுக்கேற்ற மாதிரி டீ தூள் சேர்த்துக்கலாம். டீ தூள் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ ஒரு கப் பால் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பால் அதிகமாக வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ரெண்டு மூணு கொதி வர வரைக்கும் கொதிக்க வச்சுக்கலாம். டீ கொதிச்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டிக்கலாம். இந்த டீயில் லவங்கம், இஞ்சி, ஏலக்காய், பிரியாணி இலை எல்லாமே சேர்த்ததுனால தலைவலி, தொண்டை வலி, இருமல் இருந்தால் கொஞ்சம் குறையும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.